idiyappam எப்படி சி மா பார்க்க சிக்கல் சிக்கலாக இருக்குதோ அதே மாதிரிங்க மாவு ரெடி பண்ணுறது, புளியறது எல்லாமே நிறைய பேர்த்துக்கு சிக்கலாக இருக்குங்க. புளிஞ்சு எடுக்கும்போது எப்படி செய்யணும், எப்படி வேக வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட்டெல்லாம் இன்றைக்கி கிளியர் பண்ணிக்க தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். வாங்க, idiyappam புழிஞ்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்ககிட்டயே போய் நம்ம எப்படி idiyappam புளியறது, எந்த பதத்தில் இருக்கணும், மாவு ரெடி பண்ணுறதுலேருந்து idiyappam எப்படி புளியறதுங்கிற வரலும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம குமுதா சமையல் அறையில் எப்போவுமே வீட்டிலேயே தான் சமைச்சிக்கிட்டு இருந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வெளியில் வந்திருக்கிறோம். எவ்வளவோ இளைஞர்கள் வே படிச்சுட்டு வேலை இல்லை அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு முதலீடு போடணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் தனி ஒரு பையனாக இருந்து இவ்வளோ தூரம் ஒரு சின்ன இதை தொழிலை முன்னெடுத்து செ செஞ்சு வச்சுருக்காப்புல. அந்த தம்பி தான் இப்போ பார்க்க போகிறோம். idiyappam செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. நாமக்கல் நாமக்கல் சுற்று வட்டார பகுதிகளில் யாருக்கு எங்கே idiyappam வேணும்னாலும் செஞ்சு தருவா. அப்படி நீங்கள் ஃபோன் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. வேணும்னாலும் கேளுங்க, செஞ்சு தருவாப்புல. வாங்க தம்பி பார்ப்போம் எப்படி idiyappam செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக வருது, எவ்வளோ பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஒரு சின்ன ஆர்டர் தாங்க இன்றைக்கி, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். எவ்வளோ பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க. காலையில் மூணு மணிக்கு மூணு மணிலேருந்து போட ஆரம்பிச்சிருவாப்புல. போட ஆரம்பித்தாப்புலன்னா ஆறு மணிக்கெலாம் டான்னு எல்லாத்துக்கும் கொண்டு வந்து சூடாக கொடுத்துட்டு வந்துடுவாப்புல. நீங்கள் நம்ம இது எல்லாருமே பார்க்கலாம் இன்றைக்கி. எப்படி அந்த பையனை அறிமுகப்படுத்திக்கலாம், பேர் என்ன, எப்படி இந்த தொ தொழிலுக்கு வந்தாப்புல, எல்லாம் படிச்சுட்டு பசங்க அதை செய்யணும் இதை செய்யணும், பிஸ்னஸ்க்கு முதலீடு போடுறதுக்கு காசு வேணும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்தில் தனியாக ஒரு ஆளாக இருந்து இவ்வளோ தூரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம் வாங்க.
வணக்கங்க. குமுதா சமையல் அறை. எப்போவுமே நம்ம வீட்லேயே தான் சமையல் பண்ணி பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம வெளியில் வந்திருக்கிறோம். idiyappam செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம். இந்த காலத்து இளைஞர்கள் எல்லாம் படிச்சுட்டு நிறைய வேலை இல்லாமல் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முதலீடு போடணும், அவ்வளோ காசு வேணும், இவ்வளோ காசு வேணும்னு சொல்லி அதெல்லாம் இல்லாமல் ஒரு பையன் தனியாக நின்று தனியாகவே ஒரு நானே சுய தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு idiyappam செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. படிச்சுட்டு idiyappam செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதை தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம்.
ஆ செல்வராஜன்.
உங்கள் பேர்? எவ்வளோ நாளாக செய்றீங்க அது?
நான் ரெண்டு வருஷம் வேலை இன்னொருத்தவங்கள்ட்ட பார்த்தேன். அங்கே போய் கற்றுட்டு இருந்து இங்கே வந்து நாமக்கல் வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சுக்கா.
ஆ சரி சரி. யாரோட உதவி இல்லாமல் நீங்கள் தனியாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ idiyappam செய்வீங்க?
ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது முந்நூறு பீஸு போடுவேன்.
ஆ
அதுவும் இல்லாமல் முகூர்த்த டைம்லாம் ஒரு ஆர்டர் வரும், அதை வச்சு சமாளிச்சுக்குவேன்.
ஆ ஒரு கல்யாணம் அந்த மாதிரி சொன்னால் கூட செஞ்சு தருவீங்க.
ஆ கல்யாணம்னா நாங்கள் எல்லாமே மாவு எல்லாமே எடுத்து வந்துடுவோம். நீங்கள் ஸ்பாட்லேயே வந்து மண்டபத்துக்கே வந்து பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே நாங்கள்.
இந்த அரிசி தாங்க இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணுற அரிசி. பச்சரிசி நாலு மணி நேரம் ஊற வச்சு லேசாக அந்த இப்படி பாருங்கள், கையில் பிடிச்சோம்னா ஈரம் லேசாக இருக்கணுங்க. ஈரம் இருக்கிற மாதிரி நம்ம ஈர அரிசி அரைச்சிக்கிட்டு வருவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு அதை உணர்த்தி எடுத்துக்கிட்டு போகிறாப்புல மிஷினுக்கு கொண்டுட்டு போய். இப்போ இது இருபத்தி அஞ்சு கிலோ அரிசிங்க. பாருங்கள், கையில் இந்த அளவுக்கு ஈரம் இருக்கணும். அந்த மாதிரி பதத்தில் கொண்டு போய் மிஷினில் கொடுத்து நான் இடியாப்பத்துக்குன்னு சொல்லி எந்த அளவுக்கு நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்து அதை காய வச்சு வச்சுக்கிறாங்கங்க. அந்த மாவு தான் நம்ம இன்றைக்கி இடியாப்பம் பண்ண போகிறோம்.
இது இல்லை காலையிலக்கா இல்லை இப்போ இது?
அது ரெண்டு நாளைக்கு வரும். அது ரெண்டு நாளைக்கு.
சரி சரி. ஆ.
ஏற்கனவே அரைச்ச மாவு இருக்குதுங்க. அதில் நம்ம எப்படி இடியாப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இது வந்து ரொம்பவும் ஈரம் போடக்கூடாது, ரொம்பவும் வர வரன்னு இருக்கக்கூடாது.
ம். ம். இப்படியே பிசைஞ்சு புளிய போகிறோமா?
ம் அது வேக வைக்கணும்.
ஆ. வே வரமாவா அப்படியே வேக வைக்கிறோமா?
ஆஹா சொல்கிறேன், காமிக்கிறேன்.
சரி சரி. நம்ம வீட்டில் இது பண்ணி தானே சுடு தண்ணி போட்டு தானே பிசைகிறோம்.
ஆ ஆமாம், அவங்க இந்த இப்போ நான் பச்சை தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக சுடு தண்ணியை ஊற்றி பிணைஞ்சு.
ஆ, சூடாக அந்த சூட்டோடு பிசையணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆமாம், இது அப்படிலாம் இல்லை, இது வேற.
ஆ, அதான் அதான்.
இது
ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ட்ரிக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி அந்த ஒரு ஷேப் கொண்டு வரணும்.
ஆ.
அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ்ஸு, மாவு வேகிறது எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஆ.
மண்டபத்துக்கே இப்போ ஒரு ஐநூறு பீஸுக்குள்ளனா வீட்டில் இருந்து பண்ணலாம்.
ஆ.
ஆயிரம் பீஸு, ரெண்டாயிரம், ஐயாயிரம் அந்த மாதிரினா மண்டபத்துக்கே நாங்கள் நாங்களே போயிடுவோம்.
ஆ.
அங்கேயே போய் சுட சுட அப்படியே பண்ணி கொடுக்குறது.
செஞ்சு கொடுத்துட்றது. அதான் அதான். சொந்த ஊர் எது?
இங்கேருந்து திருச்சி, விராலிமலை, துவரங்குறிச்சிக்கு தான் மதுரை ரூட்டு, திருச்சியிலேருந்து.
துவரங்குறிச்சி. ஆஹா. எவ்வளோ நாளாக இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
இது இங்கே வந்து நான் ரெண்டு வருஷம் ஸ்கூல் முடித்தோன்னே காலேஜ்லாம் போகல.
ஆ.
நம்ம அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்ட், படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு ஏதாச்சும் இஷ்டம் ஏதாவது கற்றுக்கலாம் அப்படின்ட்டு சென்னையில் எங்கள் அக்கா வீட்டுக்காரங்க இருக்காங்க, அங்கே போய் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணேன்.
ஆ. அவங்க கூட idiyappam செஞ்சு பழகிக்கிட்டியா?
ஆ ஆமாம், பழகிக்கிட்டது தான் ரெண்டு வருஷம்.
ஆ. சரி சரி.
அதுக்கப்புறம் இங்கே நாமக்கல் வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு.
ஆ. அம்மா அப்பாலாம்?
ரெண்டு வருஷம் ஊரில் தான் இருக்காங்க.
இப்போ நீங்கள் ஒண்டியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஒரு ஆள். ஆமாம், நானே சமைச்சு எல்லாமே சாப்பிட்டுக்குவேன்.
சரி சரி.
இப்படி பிடிச்சி பார்த்தா ரொம்ப கட்டியாக இருக்கும். இந்த லைட்டு உதிரம் இருக்கும்.
ஆ.
இந்த இந்த சேஃப் கரெக்டாக வரணும்.
புட்டு மாவு மாதிரி. ஆ,
ஆ புட்டு மாவு மாதிரி கரெக்டாக
வித்தியாசமாக இருக்குதே இப்போ idiyappam.
இந்த அந்த சேஃப் கரெக்டாக புட்டு மாவு மாதிரி வந்தோடனே சலிச்சு எடுத்துக்கணும்.
ஆ. ஓ.
பெரிய சல்லடைன்னு இருக்கும் கடையில், இங்கே அவ்வளோக்கு கிடைக்காது.
ஆ. ஆ. ஆ.
சென்னை சைடு தான் இது கிடைக்கும்.
இது சென்னையில் தான் வாங்கிட்டு வந்தியா?
ஆமாம், இது எல்லாமே சென்னையில் தான்.
ஆ.
இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம், அடுத்து முன்னாடி இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
ஆ, பற்ற வச்சிடலாம்.
அது தண்ணி சூடாகிறது கரெக்டாக இருக்கும்.
ஆ.
ஸ்லோவாக வச்சுக்கணும்.
ஆ, தண்ணி கொதிக்கணுமில்ல.
அது சலிச்சு முடிக்க கரெக்டாக இருக்கும்.
ஆ.
சலிக்கிறது எதுக்குன்னா பிணைஞ்சு கட்டி வராமல் இருக்கிறது.
ஆ, இப்போ மறுபடியும் தண்ணி போட்டு பிசையணுமா?
அதனால சளி இப்படியே வேக வச்சா ஆ ஆமாம், அது வேக வச்சு எடுத்தோடனே உப்பு போட்டு தண்ணி போட்டு குழைச்சேன்.
ஓ, இப்போ இந்த மாவை இப்படியே வச்சு வேக வைக்கிறோம்.
ஆ ஆமாம். ஆனால் யாராவது கூப்பிட்டு வேலைக்கு வச்சுக்கலாம்.
அதான் அதான்.
இந்த இதை அப்படியே எடுத்து வேக வைக்கிறது
ஆ,
கொஞ்சம்
தொந்தரவு பண்ணுறேன்னா?
சும்மா இல்லை இல்லை அப்படியே சும்மா ஹோல்ஸ் போட்டுங்க. அப்போ உள்ளெல்லாம் வேகும்.
ஆ
அப்புறம் மூடி வச்சிட வேண்டியதுதான்.
ஆ.
காடா துணி யூஸ் பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும்.
ஓ, சரி சரி. சுற்றியும் கட்டிடணுமா?
இல்லை இல்லை, கட்டலாம் தேவையில்லை.
ஆ, மேலே இது தட்டை வச்சிடுறது.
அந்த தட்டு வைக்கணும்.
ஆ, இது மாதிரி தான் நாங்களும் செய்வோம். ஆனால் ஒன்றா ஒரு ரெண்டு படி அரைச்சி அப்பயே அப்படியே ஆவி கட்டி வே காய வச்சு அள்ளி வச்சுக்கிறது.
ம் ம்
மொதல் அப்படி காய வச்சு மறுபடியும் பண்ணணுங்கிறது தெரியறது இல்லை எங்களுக்கு.
அப்படியே வச்சுட்டு ஏற்றி விட்டோம்னா அது வெந்துக்கும்.
ஆ
இது வந்து பத்து நிமிஷம் கொஞ்சம் எட்டு நிமிஷம் இந்த மாதிரி வச்சுக்கலாம். பீஸ் கம்மினால
இதுதான் idiyappam புடிக்கிற குழல். இதில் தான் idiyappam நம்ம புடிக்க போகிறோம். பாருங்கள், மேலே மரக்கட்டை இருக்குது.
எல்லாம் இப்போ புரிஞ்சு அது எல்லாம் வீடியோ எடுக்கணும்ல.
ஆவி அடி.
ஆ
இது வந்து ரொம்ப வேகக்கூடாது.
ஆ.
அரை வேக்காட்டில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப வெந்துருச்சுன்னா அது கொல கொலன்னு idiyappam வந்துடும்.
ஓ, சரி சரி. ஓ,
வேகாமல் இருந்துச்சுனாலும் சாஃப்ட்னஸ் வராது.
வராது. ஆ,
கரெக்டாக பாதி பாதி வெந்திருக்கணும்.
Okay okay. இப்போ இது ஆறணுமா தேவையில்ல?
இல்லை இல்லை, அந்த இப்போ எடுக்கணும். எடுத்து
சூடாவே
இந்த ஒரு அந்த பாத்திரத்தில் எடுத்துக்கலாம்.
ஆ,
கீழே தண்ணி.
இப்போ இந்த வேக வச்ச idiyappam மாவை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாத்துறோங்க.
கொஞ்சம் பெரிய பாத்திரத்துலேயே மாற்றிருக்காங்க. அப்போ தான் பிணைய வசதியாக இருக்கும்.
ஆ, இது பச்சரிசி.
ஆ
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். ரேஷன் பச்சரிசியில் கூட செய்யலாம். ஆனால் கரெக்டாக அந்த பக்குவத்தில் செய்யணுங்க.
அரை வேக்காடு பாதி உப்பு போட்டுக்கலாம்.
இல்லைம்மா,
ஆ
அப்போ தான் ரொம்ப உப்பு போட்டால் அது சரியாகாது.
வீடியோ எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம்
சரி சரிங்க.
காவாசி உப்பு போட்டுக்கிட்டு தண்ணியை கலக்கணும்.
நம்ம இப்போ இடியாப்பத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்குறோங்க. பச்சை தண்ணி தான் ஊற்றி பிசைய போகிறோம்.
ஆ ஆமாம், அந்த கட்டியெல்லாம் உடச்சிக்கணும்.
கட்டியை உடச்சி விட்டுட்டு பச்சை தண்ணி தான் ஊற்றி பிசைய போகிறோம். நம்ம ஒரே பையனை எவ்வளோ தூரம் செய்கிறாப்புலன்னு. இப்போ இந்த மாவு நூறு இடியாப்பம் வருங்களாம், அதை செஞ்சிட்ருக்கிற அப்படி.
கொஞ்ச நேரம் ஆறதுக்கு வாங்கிக்கலாம்.
எல்லாருமே எங்கேயுமே பெரியவங்க தான் செய்வாங்க ஏதாவது தொழில்.
அண்ணா உனக்கு வந்து வீடியோ.
உப்பு கரெக்டாக இதுங்கணும்.
உப்பு எல்லா பக்கமும் கல படுற மாதிரி கலந்துக்கணுங்க.
தண்ணி ஊற்றி பசஞ்சுக்கலாம். பச்சை தண்ணி தான்.
ஆ இப்போ பாருங்கள், பச்சை தண்ணி தான் ஊற்றி பிசைகிறாப்புல.
அதுக்கு தான் அந்த மூடி.
இவ்வளோ மாவுக்கு இவ்வளோ தண்ணின்லாம் இல்லை, நீங்கள் ஒரு ஒரு நிதானமாக ஊற்றிக்குவீங்க.
ஆ அது ஆ ஒரு குத்து மதிப்பு தான்.
ஆ
நம்ம பிணையிற ரொம்ப தண்ணி போச்சுன்னா அது idiyappam சரியாக வராது.
ஆ அதான்
திக்காக தான் நம்ம முறுக்கு மாவுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கணும்.
அதான் அதான்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆ அக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கிறா அப்படிங்க. பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்களாம் பிஸ்னஸ் பண்ணணும், அவ்வளோ காசு கொடு இவ்வளோ காசு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க இந்த காலத்தில் ஒரு பையன் எப்படி தானாக தொழில் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்கிறவங்கள நம்ம எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணணுங்க. அப்போ தான் எல்லாருக்குமே தொழில் செய்யணுங்கிற ஒரு ஆசை வரும். நம்ம எல்லாருமே நம்ம பக்கத்தில் சிறு சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுங்க. அப்போ தான் தொழிலும் முன்னேறும். எல்லாத்துக்கும் எல்லா படிச்சுட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு தொழில் செய்யணுங்கிற ஆசையும் வரும். உங்கள் பக்கத்தில் யாராவது இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி தொழிலுக்குள்ளே ஏதோ ஒரு தொழில் ஏதோ ஒரு தொழிலுக்குள்ளே வருவாங்க.
அந்த அளவுக்கு இருக்கணும் பக்குவம்.
எடுத்து அப்படியே காட்டுங்க பாருங்க.
அப்படி இப்படி இப்படி உதற கீழே ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும்.
ஓ அந்த இப்படி பிடிச்சி காட்டுங்க.
ஆ
இந்த பதத்தில் இருக்கணுமாம்மா, உதிராமல் கரெக்டாக கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்தில் மாவு இருக்கணும்.
இந்த பதத்துக்கு இருக்கணும். இதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் லைட்டாக விட்டுக்கலாம், கொஞ்சம் ஃப்ளேவருக்கு.
இது இருக்கா? ஆ நான் எடுக்கிறேன்.
தேங்காய் எண்ணெயும் விட்டுக்கலாம், நெய்யும் விட்டுக்கலாம்.
ஆ பாருங்க, இந்த மாவில் தேங்காய் எண்ணெயும் விட்டுக்கலாமா நெய்யும் விட்டுக்கலாமா? சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் என்ன இருக்குமா?
ஆ அது மாவு கம்மி தானே, எவ்வளோ தானே தே தேங்காய் எண்ணெய் விடலாம்.
ஆ ஆ பாருங்க, இவ்வளோ மாவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான் விட்டுருக்குறேன். அப்படி
அவ்வளோதான்.
ம் அவ்வளோதாங்க இடியாப்பம்.
நம்ம இடியாப்பம் மாவு பிணையும் போதே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ
மா இடியாப்பம் வரலன்னா இந்த கையில் ஒட்டாது அந்த மாவு.
ஒட்டாது. ஆ
ஒட்டுற மாவு இடியாப்பம் பிசு பிசுன்னு போயிடும்.
ஓ, மாவு ஒட்டக்கூடாது.
ஆ ஒட்டக்கூடாது. இந்த இப்படி இப்போ எடுத்தோன்னே இப்படி போட்டால் கையில் ஒட்டல மாவுலாம்.
ஆ சரி சரி.
அந்த மாதிரி ஒட்டக்கூடாது. ஒட்டுச்சுனாலே பிணையும் போதே கண்டுபிடிச்சிடலாம் இடியாப்பம் கரெக்டாக எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
ஆ அதான் அதான் பாருங்க, பிசையும் போதே தெரியும் அப்படிங்கிறாப்புல. இதுதாங்க அனுபவம்னு சொல்லி சொல்கிறது. நம்ம எவ்வளோ தூரம் செஞ்சாலும் அனுபவம் ரொம்ப முக்கியங்க. கையில் ஒட்டக்கூடாதுங்களாம். மாவு பிசைஞ்சு பிசையிலேயே கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருந்ததுன்னா இடியாப்பம் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல.
ஒட்டக்கூடாது.
அஞ்சு வருஷமாக இடியாப்பம் புழிஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்க. அந்த அனுபவத்தில் சொல்கிறாப்புல, கையில் ஒட்டுனா இடியாப்பம் சரியாக வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இதில் தாங்க நம்ம இடியாப்பம் வேக வைக்க போகிறோம். அதில் தண்ணி ஊற்றி
கொஞ்சம் கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கணும்.
கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கணுங்க.
ஏன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும்.
நம்ம அதான் அதான் நம்ம இட்லி கொப்பரையில் வைக்கிறோம். இவங்க இப்போ நூறு இடியாப்பத்தையும் ஒன்றா வச்சு வேக வச்சுருவாங்க. அதனால் தண்ணி கொஞ்சம்
கரெக்டாக அந்த கேப்பில் தான் ஆவி வர்றது.
அவங்க எப்போவுமே ரெகுலராக வைக்கிறதுனால அவங்களுக்கு தண்ணி எவ்வளோ வைக்கணும்னு தெரியும். நம்ம வீட்டில் வைக்கிறது இட்லிக்கு வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம்.
இட்லி சட்டியில் கூட வச்சுக்கலாம். அந்த
ஆ இதுதாங்க இடியாப்பத்தட்டு. இப்போ இதில் தான் இடியாப்பம் புளிய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நிறைய மார்க்கெட்டில் கிடைக்கிது, பேம்பூலேயும் கிடைக்குதுங்க.
மார்க்கெட்டில் கிடைக்காதுங்கக்கா. இது தனியாக ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் வரும்.
ஆ ஓ, இது தனியாக ஆர்டர் போட்டு வாங்கணுங்களா?
சென்னையிலேருந்து தான் வாங்கணும். சென்னையில் மட்டும்தான் கிடைக்கும்.
சரி சரி. நம்மளுக்கு வீட்டு யூஸ்க்கு வேணும்னா மூங்கிலில் செஞ்சுருப்பாங்க, பேம்பூவில் செஞ்சுருப்பாங்க, அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம்.
இது நிறைய பேர் பிளாஸ்டிக்னு சொல்கிறாங்க. பிளாஸ்டிக்லாம் இல்லை.
இது பிளாஸ்டிக் இல்லைங்க, பிளாஸ்டிக் மாதிரி தெரியுது, ஆனால் பிளாஸ்டிக் கிடையாது.
பிளாஸ்டிக்னா வீட்டில் வைக்கும் போதே உரியிரும். ஆனால் இது
ஹீட்டில் உருகிரும் இல்லைங்களா, இது பிளாஸ்டிக் கிடையாது. இடியாப்பம் புளியிற தட்டெல்லாம் பாருங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ வேலையும் ஒரு பையன் தாங்க செய்கிற. அப்படி இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது அந்த தம்பிக்கு.
மாவு
அந்த தம்பி தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல.
உடம்பே பாதி உடம்பா போச்சுருந்தாங்க.
மாவு ஊற்றிக்கணும்.
ஐ ஆ சரி, புளிஞ்சு விட்டு அடுத்தது எடுத்துக்கலாம்.
உன்னோட தாட்டுக்குது செல்ல.
இடியாப்பம்
அதான்
இந்த மாதிரி அடிக்கிட்டே வர்றது தான்.
ம்
நம்ம பதில் சொல்ல முடியாது.
அவங்க நான் நூறு சதவீதம் தான்.
தட்டும் போது அப்படியே அதுவாக வந்துடும்.
ஆ ஆ அழகாக வரும் குழா புட்டெல்லாம்.
ஆ நான்
ஆனால் இது மட்டும் எனக்கு கொஞ்சம். ஆ idiyappam போ. நீங்கள் கொஞ்சம் நல்லா தான் புளியறீங்களாட்டுக்குதே.
போதுமா தம்பி, தப்பா
ஆ
ஆ ஓ, நாங்கள் புளியறது.
புரிஞ்சுட்டா? இப்போ இதையும் அதே மாதிரி துணி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்ல காடா துணி, மொத்தமான காடா துணி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வீட்டில் செய்கிறதுனா இட்லி பானை வச்சு மூடி வச்சுக்கலாம். இவங்க நிறைய பண்ணுறது வியாபாரத்துக்கு பண்ணுறதுனால இது மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றுங்க, கையே பழுத்து போயிடும். நம்மளாலலாம் ஒன்று புளிய முடியாது.
ஆமாம் அப்பா சாமி, ஒன்றுக்கே கை வலிக்குது, எனக்கு வலிக்குது.
ஆ பாருங்க.
சிறப்பு. ம் இதெல்லாம் கடவுளுடைய ஒரு இது, அனுகிரகம் இருந்தால் தான் செய்ய முடியும்.
ஆ
ம் தம்பிக்கு கடவுள் நல்லா கொடுக்கட்டும்.
நான் வந்துக்கிட்டா
தம்பி நான் வரேன்.
நன்றி. ஆ
மாறிடுச்சு. பார்த்தா தான் சொல்ல முடியும்.
பார்க்கணும். ஆ ஆ
வேகலைன்னா ஒட்டும், வேகலைன்னா அந்த மாதிரி ஒட்டாது. ஆவி வச்சான் எனக்கு கடிச்சு கையில்.
பாருங்க எப்படி பூ மாதிரி இருக்குது, எப்படி துவண்டு வருது, எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் எப்படி தான் செஞ்சாலும் இந்த மாதிரி idiyappam வரமாட்டேங்குது. ஆனால் சூப்பராக செத்த நேரத்தில் ஒரு பையன், சின்ன பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன், இந்த காலத்தில் எல்லாம் விளையாட்டுத்தனமாக இருக்கிற வயசில் எப்படி செஞ்சுருக்காப்புல பாருங்கள்.
இருங்கக்கா, உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உடையாமல் எப்படி இருக்குது பாருங்கள். உண்மையாலுமே சொல்கிறேங்க, சூப்பராக இருக்குது idiyappam. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அந்த தம்பி எல்லாத்தையும் ஒரு வாழையில் எடுத்து அடுக்க ஆரம்பித்தாப்புலைங்க. என்னால் முடிஞ்ச உதவி நானும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எடுத்து கொடுத்தேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அடுக்கி வச்சாச்சுங்க. இதில் நூற்றி ஐம்பது idiyappam வந்ததுங்க. நூறு இடியாப்பத்துக்கு மாவு போட்டது நூற்றி ஐம்பது idiyappam வந்தது.
சூப்பராக கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணி எல்லாத்தையும் அடுக்கி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், ஒரு வாளி வச்சு மறுபடியும் மிச்சம் இருக்குது idiyappam. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமா சேர்ந்து சப்போர்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் உங்களுடைய ஆதரவு இருந்தால் தாங்க இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ண முடியும். நன்றிங்க.